அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. ஸ்ரீவாஞ்சியம் திருவாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி கோயில். இக்கோயில் என்பது தமிழ்நாடு மாநிலத்தின் தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள எழுபதாவது சிவத்தலமாகும். சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவரதும் பாடல் பெற்ற இத்தலம் திருவாரூர் மாவட்டத்தில் ஸ்ரீவாஞ்சியம் என்ற ஊரில் அமைந்துள்ளது. காசியை விட வீசம் அதிகம் என்றும் காசியை காட்டிலும் சிறப்பான சிவத்தலமாக புகழ்ந்து கூறப்படும் திருத்தலம். இத்தலத்தில் திருமால் சிவனை வழிபட்டு லட்சுமி தம்மிடம் வாஞ்சையுடன் இருக்குமாறு வரம் பெற்றார் என்பது தொல் நம்பிக்கை. யமன் வழிபட்ட தலம். இத்தலத்தில் இறப்பவருக்கு யமவாதனை இல்லை என்பதையும் தொன் நம்பிக்கைகளாகும். இக்கோயிலின் தல வரலாறு என்பது யமன் தான் உயிரை எடுக்கும் பணியை செய்வதால் மற்றவர்களால் வெறுக்கப்படுவதையும் தமது பணி காரணமாக தமக்கு ஏற்பட்டுள்ள தோஷத்தால் மன அமைதி இழந்து தவிப்பதையும் திருவாரூர் தியாகராஜரிடம் சென்று முறையிட்டார். அவர் திருவாஞ்சியம் சென்று வழிபட சொல்ல அதன்படி யமனும் திருவாஞ்சியத்தில் தவம் இருந்தார். தவத்திற்கு இறங்கி வந்த சிவபெருமானிடம் தமது குறைகளை கூற அவரும் அருளி இத்தலத்து சேஸ்திர பாலகனாக யமனை நியமித்தார். மேலும் ஏதேனும் புண்ணியம் செய்தோர் மட்டுமே திருவாஞ்சியத்திற்கு வரும்படி பார்த்து கொள்ள சொல்லியும் இங்கு வழிபட்டு செல்லும் பக்தர்களுக்கு மறுபிறப்பு இல்லாமையையும் அமைதியான இறுதி காலத்தையும் தர சொல்லியும் உத்தரவிட்டார். ராஜகோபுரத்தை அடுத்து கோயிலுக்குள் செல்லும்போது வலதுபுறத்தில் யமதர்மராஜர் சன்னதி உள்ளது. சன்னதியின் முன்பாக பலிபீடமும் நந்தியும் உள்ளன. அடுத்துள்ள வாயிலை கடந்து உள்ளே செல்லும்போது வலதுபுறம் அபயங்கர விநாயகரும் இடதுபுறம் பாலமுருகனும் உள்ளனர். இடதுபுறத்தில் அம்மன் சன்னதி உள்ளது. கொடி, பலிபீடம், நந்தியை கடந்து உள்ளே செல்லும்போது அடுத்த வாயிலின் வலதுபுறம் விநாயகரும் இடதுபுறம் சுப்பிரமணியரும் உள்ளனர். மூலவர் சன்னதிக்கு முன்பாக நந்தியும் பலிபீடமும் உள்ளன. அந்த மண்டபத்தை கடந்து உள்ளே செல்லும்போது மூலவரின் கருவறைக்கு முன்பாக இருபுறமும் துவாரபாலகர்கள் உள்ளனர்கள். இடதுபுறம் நடராஜர் சன்னதி உள்ளது. திருசுற்றில் தட்சிணாமூர்த்தி, சோமாஸ்கந்தர், சண்டிகேஸ்வரர், மகிஷசுரமர்த்தி ஆகியோருக்கான சன்னதிகள் உள்ளன. திருசுற்றின் பின்புறம் சந்திரமௌலீஸ்வரர், கன்னி விநாயகர், சட்டநாதர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், மகாலட்சுமி, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். அதே வரிசையில் தேயலிங்கம், ஆகாயலிங்கம், திருவெண்காடு லிங்கம், திருவிடைமருதூர் லிங்கம், மயிலாடுதுறை லிங்கம், சாயாவனலிங்கம், சேஸ்திரலிங்கம் ஆகியவை உள்ளன. கருவறையின் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். திருச்சுற்றில் குளம் உள்ளது. கோயிலும் கோபுரமும் குளமும் என கொள்ளை அழகுடன் திகழும் தலங்கள் எல்லாமே மனதை கவர்ந்துவிடும். கொஞ்சம் குழப்பமும் தவிப்பும் இருந்தால் கூட அங்கே கால் வைத்த கணமே தெளிவும் அமைதியும் வந்துவிடும். ஸ்ரீவாஞ்சியத்தில் இதை பலமுறை உணர்ந்திருக்கிறேன். அப்படித்தான் உணர்ந்து சிலிர்க்க செய்யும் காரணம் காசிக்கு நிகரான தலங்களில் ஸ்ரீவாஞ்சியமும் ஒன்று.
திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலம் அருகில் அமைந்துள்ள அற்புதமான திருத்தலம் ஸ்ரீவாஞ்சியம். வியாசர் அருளிய ஸ்ரீ காந் ஸ்காந்தா புராணம், பிரம்மாண்ட புராணம் ஆகியவற்றில் இத்தலத்தின் பெருமை சொல்லப்பட்டிருக்கிறது. கோயிலின் தொன்மையை புரிந்து கொள்ளலாம். இங்கே சிவனாரின் திருநாமம் ஸ்ரீ வாஞ்சிநாதர், அம்பாளின் பெயர் மங்களாம் ஸ்ரீ மங்களாம்பிகை. இந்த தலத்தில் தேவர்களும் முனிவர்களும் கடும் தவம் இருந்து சிவபூஜை செய்திருக்கிறார்கள். அற்புதமான ஆலயம் ஸ்ரீவாஞ்சியம். தலம், தீர்த்தம், மூர்த்தம் என விசேஷங்கள் கொண்ட கொண்ட கோயில். யமபயம் முதலான பலவற்றுக்கு பரிகார தலமும் இதுவே. இந்த பிறவியில் ஒரு முறையேனும் வாஞ்சியம் வந்து வாஞ்சிநாதரை தரிசி தரிசித்துவிட்டு யமதர்மனை.